நெல்லை மக்களின் அமோக வரவேற்பை தொடர்ந்து பொருணை மருத்துவமனையின் இலவச முகாம் இதோ மீண்டும் உங்களுக்காக. இதுவரை நாங்க நடத்தின மருத்துவ முகாம்களுக்கு நீங்க எல்லாரும் கொடுத்த பேராதரவுக்கு மிக்க நன்றி. போன முறை நடந்த முகாம்கள்ல பல நூறு பேர் பங்கெடுத்துக்கிட்டு பயனடைஞ்சாங்க. அவங்களுக்கு அவங்க ஹெல்த் பத்தின ஒரு தெளிவும் கிடைச்சது. குறிப்பிட்டு சொல்லணும்னா, முகாம்கள்ல எங்க ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர்ஸ் அவசரப்படாம ஒவ்வொருத்தருக்கும் நேரம் ஒதுக்கி அவங்களுடைய சந்தேகங்களை காது கொடுத்து கேட்டாங்க. இந்த ஒரு விஷயம்தான் பல பேருக்கு பெரிய ஆறுதலா இருந்துச்சு. அதனால முந்தைய முகாம தவற விட்டவங்களா இருந்தாலும் சரி, இப்போ புதுசா கேள்விப்பட்டு வர்றவங்களா இருந்தாலும் சரி, உங்க எல்லாருக்குமான ஒரு அரிய வாய்ப்பு தான் இந்த பொருணை மருத்துவமனையின் ஹெர்னியா சிறப்பு மருத்துவ முகாம். இங்க ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர்ஸ் கிட்ட ஃப்ரீயா கன்சல்ட் பண்ணி உங்க சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தேவைப்பட்டா அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனும் ஃப்ரீயாவே எடுத்துக்கலாம். இது தவிர டாக்டர் உங்களுக்கு பரிந்துரைக்கிற மத்த எல்லா ஸ்கேன்ஸுக்கும் அறுவை சிகிச்சைக்கும் ஐம்பது சதவிகிதம் கட்டண தள்ளுபடியும் இருக்கு. உங்க ஹெல்த் பத்தின கேள்விகளுக்கு விடை பெற இது ஒரு பொன்னான வாய்ப்பு. ஆக ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று தேதிகள்ல பொருணை ஹாஸ்பிட்டல்ல நடக்க போற இந்த முகாமுக்கு இப்பவே முன்பதிவு செய்யுங்க.